சரி, இன்றும் ஏராளமான சிங்கள பத்திரிகைகள் வெளியாக இருக்கின்றது. அதன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். முதலாவதாக இன்றைய லங்காதீப பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்க போகின்றோம். இன்றைய லங்காதீப பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இப்படி ஒரு செய்தி வந்திருக்கின்றது. ஆம், அதாவது இந்த சிங்கள பத்திரிகைகள் எங்களுக்கு அச்சு பிரதிகளாக கிடைப்பதில்லை, நாங்கள் இணையத்தின் மூலமாகத்தான் பெறுகின்றோம். ஆகவே தான் கொஞ்சம் தாமதமாகின்றது. பாஸ்போர்ட் அவுலட்ட அகமனசா விகமன லொக்கோ போலாந்தேட், அதாவது பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு தொடர்பான பிரச்சனைகள் தற்போது நெருக்கடி நிலைமைக்கு ஆளாகி இருக்கின்றது. ஆகவே குடி வரவு குடி அகழ்வு திணைக்கள உயர் அதிகாரிகள் போலாந்தேட்ட போலந்து நாட்டுக்கு விஜயம் செய்திருக்கின்றார்கள். இந்த பாஸ்போர்ட் தொடர்பாக ஏதாவது ஒரு தீர்வை பெற்றுக்கொண்டு ஒரு 10 லட்சம் பாஸ்போர்ட் சரி எடுத்து வருவோம் என்று போயிருக்கிறாங்க. සල්ලි කැටේ උණ්ඩ 28ක් උතුරු මැද හිටපු ඇමති ලේලිය, அதாவது மருமகள் அத்தனங்கொடுவட்ட, அதாவது காசு சேர்க்கும் பிளாஸ்டிக் உண்டியலில் 28 T56 ரக துப்பாக்கிக்கு பாவிக்கக்கூடிய குண்டு வகைகள் ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. கம்பல நகர கம்பல பாரக கொங்கிரீட் கிரீம மெக்கோ நவத்வை, அதாவது கம்பல நகரத்திலே பாதையை கொங்கிரீட் பாதை அமைக்க போனதை தடுத்திருக்கின்றார் தேர்தல்கள் ஆணையாளர். இது இன்றைய லங்காதீப பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்திகள். அடுத்ததாக இன்றைய அத பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். நாங்கள் பெரிய விதமாக நாட்டை பற்றி பேசுகின்றோம், அபிவிருத்தி பணிகளை பற்றி பேசுகின்றோம், நாங்கள் 2048 என்ன செய்ய போகின்றோம் என்று பேசுகிறோம். ஆனால் கொழம்ப ஜாதிக ரோகலே ரோகின் பந்தாக் ஹர்த சத்கம் போலிமே, கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் 5000 நோயாளர்கள் இதய மாற்று சத்திர சிகிச்சைக்காக அல்லது இதய சத்திர சிகிச்சைக்காக வரிசையில் நிற்பதாக இந்த செய்தி வந்திருக்கின்றது. සැත්කම් ප්‍රමාණය නිම කිරීමට වසර 4ක් ගත වෙනවා. இந்த சத்திர சிகிச்சைகளை முடிப்பதற்கு கிட்டத்தட்ட 4 வருடங்களாகுமாம். இந்த இதில் தான் நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு மனிதனுக்கு இதயம் என்பது மிக முக்கியமானது ஒன்று. அந்த இதயம் சம்பந்தப்பட்ட சத்திர சிகிச்சையை மேற்கொள்ள 5000 பேர் வரிசையில் நிற்கிறார்களாம். இந்த 5000 பேருக்கும் சத்திர சிகிச்சை நிறைவடைவதற்கு 4 வருடங்கள் ஆகுமாம். இந்த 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 கதைகள் எல்லாம் இருக்கும்போது தான் 2048 இலங்கையை எப்படி நாங்கள் அபிவிருத்தி அடை செய்ய போகின்றோம் என்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய அருண பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். වැටුප රහිත අධ්‍යාපනයේ නිවාඩු අත්හිටුවීම පැය 24ක් අකුලාගනි. அதாவது වැටුප රහිතව சம்பளம் இல்லாமல் கல்வி துறையிலே உள்ள ஊழியர்களுக்கான விடுமுறையை அத்திட்டுவீம நிறுத்துவதை 24 மணித்தியாலயங்களுக்கு தள்ளி போடப்பட்டிருக்கின்றது. පැය 24ක් අකුලාගනි, அதாவது சம்பளம் இல்லாமல் கல்வித்துறையை சார்ந்தவர்களுக்கு விடுமுறை வழங்கக்கூடாது என்ற அந்த யோசனைக்கு 24 மணி நேர தடை அல்லது அதை மீள பெற்றிருக்கின்றார்கள். அடுத்ததாக இன்றைய திவயின பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. இப்போ நிறைய யூடியூப், ஃபேஸ்புக்கில் எல்லாம் இனவாதத்தை அள்ளி அள்ளி கொட்டுறாங்க. அது தொடர்பான செய்தி தான் வந்திருக்கின்றது. யூடியூப் வீடியோ மகின் பியகன்வீம හා වෛරය පතුරන අය අල්ලන්න. அதாவது கொழும்ப சாகார தேரிம்பார நிலதாரி பொலிசின் இல்லை. அதாவது யூடியூப் மூலமாக வீடியோ மகின் பியகன்வீம பயமுறுத்துதல், வைரைய பத்துறவீம, அதாவது மக்களிடையே குழப்பத்தையும் வைரத்தையும் அல்லது நெருக்கடியையும் ஏற்படுத்துபவர்களை உடனடியாக கைது செய்யுமாறு கொழும்பு சாகார தெரிவத்தாட்சி நிலதாரி, அதாவது கொழும்பு தெரிவத்தாட்சி அலுவலர் போலீசிடம் கேட்டிருக்கின்றார். இவங்களை பிடிச்சு உள்ளுக்கு போடுங்க சார் என்று கேட்டிருக்கின்றார். இன்னும் ஒரு செய்தி இருக்கின்றது. தம்புள்ள උණුසුම් වී ඇමති ප්‍රමිත පොලිසියෙන් අරවායව. அதாவது அதே செய்தி தான், அது வேறொரு செய்தி ஒன்று. பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தேடி லீஃப்லெட்டுகளை அல்லது துண்டு பிரசுரங்களை கொடுத்து கொண்டு போகும்போது போலீசார் சொல்லியிருக்காங்க, இல்லை இது சட்டத்திற்கு முரணானது, இப்படி நீங்கள் செய்ய முடியாது என்று திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சரை தம்புள்ளையில். அடுத்ததாக இன்றைய தினமின பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். தினமின பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்பு செய்தி இப்படி சொல்கின்றது. යාපනයේදී කළ තර්ජනාත්මක ප්‍රකාශයට අනුරකුමාර උතුරේ ජනතාවගේ වහා සමාවගත යුතුයි. සිංහල ජනතාවගේ නම පාවිච්චි කළ නිසා දකුණිනුත් සමාවගත යුතුයි. அதாவது அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திலே நிகழ்த்திய உரை தொடர்பாக அவர் வடக்கு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், சிங்கள மக்களின் பெயரை பாவித்ததற்காக தெற்கிலும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று யாப்பனே புலுவான் ஸ்ரீலங்கா ජනරැළිය අමතමින් ජනපති කියයි. அதாவது யாழ்ப்பாணத்திலே புலுவான் ஸ்ரீலங்கா மேடையில் உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். දලතා වැලිමඩේදී ජනපතිගේ වේදිකාවට නගී මගේ සාය ආර්ථික වශයෙන් රට ස්ථාවර කළ ජනපතිට නැත්නම් රනිල්ටයි என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது தலதா அத்துக்குற நான் முதல் குறிப்பிட்டது போன்று அவர் சஜித் பிரேமதாசவின் வெளிமட மேடையில் ஏறி நான் ரணிலுக்கு ஆதரவு என்று கூறியிருக்கிறார். அடுத்ததாக இன்றைய மௌபிம பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கின்றோம். எடுக்க எடுக்க இடமில்லாமல் தலதா மாளிகையில் போயிட்டு வெட்டிங் ஷூட் செய்திருக்கிறாங்க. Wedding shoot, photo shoot செய்திருக்கிறாங்க. දලදා මාලිගාවේ ෂූටින් කළ යුවළ පොලිසිය කැඳවයි. அதாவது தலதா மாளிகாவில் வெட்டிங் ஷூட் செய்த அந்த ஜோடியை, அந்த தம்பதியை போலீசார் அழைத்திருக்கிறார்கள். දලතා රනිල්ගේ වැලිමඩ වේදිකාවට என்ற செய்தியும், පොලිසිය රාජ්‍ය ඇමති ප්‍රමිත දඹුල්ලේදී නවත්වා என்ற செய்தியும் நான் முதல் குறிப்பிட்ட இரண்டு செய்திகளும் இன்ற மௌபிம பத்திரிகையிலே முன்பக்கத்திலே பிரதான தலைப்பு செய்திகளாக வந்திருக்கின்றது.